என்ன வேணாலும் பண்ணுவோம். அதாவது நாங்கள் மணல் திருடுவோம், கல் மணலை கொள்ளையடிப்போம், மணல் மாஃபியா கும்பலுக்கு பக்கபலமாக இருப்போம், மணல் திருடர்களுக்கு துணை போன நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டவர்களுக்கும் நாங்கள் துணையாக இருப்போம். யார் அந்த சார் அப்படின்றதுக்கு இப்போ வரைக்கும் பதிலே கிடையாது. கூவம் நதியை வந்து இன்னும் சுத்தப்படுத்துகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டால் அவர் ரொம்ப சாதாரணமாக சொன்னாராம், ஆமாம் சார், அந்த கூவம் நதியில் வந்து முதல்ல ஓடிச்சு அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை கைவிட்டு, அப்போது அந்த ஒதுக்கின தொகை அதான் ஒதுக்கியாச்சுல்ல அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக பேசினாராம். TamilNadu முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய மகனும், நான் யார் தெரியுமா, நான் வந்து கிறித்துவன், நான் கிறித்துவன் அப்படின்னு சொன்னால் சில சங்கிகளுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். அதை நாம் திருப்பி திருப்பி சொல்லுவோம். ஒரு முறை துணை முதலமைச்சர், உங்கள் அப்பா 4 முறை முதலமைச்சர் இருந்தும் அப்பா உங்கள் ஆட்சியை காமராஜர் ஆட்சி போல அப்படின்னு தாங்கப்பா சொல்கிறாங்க அப்பா, கலைஞர் ஆட்சி போல அப்படின்னு ஒருத்தரும் சொல்ல அப்பா. இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க அப்பா, நீங்கள் திருந்துவீங்களா அப்பா? எப்பப்பா மக்களுக்கான ஆட்சியை நடத்த போகிறீங்க அப்பா? இது வெறும் சாராய ஊழலில் மாத்திரம்தான், இதில் மண் திருட்டு இருக்குது, அதுக்கப்புறம் மற்ற துறைகளில் இருக்குது. மிக குறிப்பாக வந்து இப்போ இருக்கிற அமைச்சர் பெருமக்களில் சாராய அமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 10 ரூபாய் பாலாஜி அவர்கள் வந்து உலகெங்கிலும் இருக்கின்ற mattebox நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் மேட்பாக்ஸில் சந்திக்கிறதுல மட்டில்லா மகிழ்ச்சி, பேரானந்தம். உள்ளபடியே வந்து என்ன தான் கூவி கூவி காத்தினாலும் இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்ற மனநிலையில் தான் நாம் தள்ளப்பட்டிருக்கோம். அதோட பின்வினை தான் வந்து இவ்வளோ நாளாக உங்களை சந்திக்கிறதுல சுணக்கம், தயக்கம். உள்ளபடியே வந்து தமிழக அரசாங்கம் காதிருந்தும் செவிடர்களாய், வாயிருந்தும் ஊமையாய், கண்ணிருந்தும் பார்வை இழந்த குருடர்களாய் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆட்சியாளர்கள் அப்படின்றவர்கள் அதிகார திமிரோடு, செருக்கோடு, தைரியத்தோடு, தில்லோடு மக்களை சந்திக்கவும் மக்களுடைய ஆட்சியும் மக்களுக்கான நலனை செயல்படுத்துபவர்களாகவும் இருக்கணும். ஆனால் TamilNadu அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற திருவாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நாம் நடத்துகிற ஆட்சியை பார்த்து தான் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்சியாளர்களும், ஏன் மன்னர்கள் கூட வந்து இந்த அளவுக்கு ஆட்சி செய்ய முடியாது, அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவிலான மக்கள் நல திட்டங்களை செய்துட்டோம், நம்மளை பார்த்து தான் உலகத்தில் இருக்கிறவர்களே வந்து ஆட்சி செய்ய கற்றுக்கிறாங்க அப்படின்ற மனநிலையில் பூனை கண்ணை மூடிட்டா பூலோகமே இருண்டுடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மனநிலையில் இவர் ஆட்சியை நடத்திட்டு கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய கடும் குற்றம் அப்படின்றத இன்னும் ஒரு 6 மாத ஆட்சி தான் தமிழகத்தில் இருக்க போது, அதுக்கப்புறம் 2026 தேர்தலை சந்திக்க தயாராக வேணும். ஏற்கனவே திமுக அமைச்சர்களில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் 4.5 வருஷம் என்ன பண்ணுறோம் அப்படின்றத என்ன வேணாலும் பண்ணுவோம். அதாவது நாங்கள் மணல் திருடுவோம், கல் மணலை கொள்ளையடிப்போம், மணல் மாஃபியா கும்பலுக்கு பக்கபலமாக இருப்போம், மணல் திருடர்களுக்கு துணை போன நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டவர்களுக்கும் நாங்கள் துணையாக இருப்போம். அதை ஆய்வு செய்ய வந்தால் அந்த ஆய்வு செய்கிற வர அதிகாரிகளுக்கு வந்து நீதிமன்றம் ஆணையிட்டு அதன் அடிப்படையில் வந்து மணல் திருட்டு எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்றத ஆய்வு செய்ய வர அதிகாரிகளுக்கு வந்து பாதையை வழிவிடாமல் பள்ளம் தோண்டி அவர்களை சிரமத்துக்கு உள்ளாக்கும். சிபிஐ போன்ற என்கொயரிகள், விசாரணை அமைப்புகள், மத்திய அரசாங்கத்துடைய விசாரணை அமைப்புகள் வந்து சோதனை நடத்த வந்தால் அவர்களுடைய கார்களை வந்து சேதப்படுத்துவோம். அந்த அரசு கூலிகளை வந்து நாங்கள் பயமுறுத்துவோம். ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் தமிழகத்தில், அதாவது திமுக அரசாங்கம் போட்ட பிச்சை தான் நீதிமன்ற பதவிகளும் மற்ற அரசு கூலிகளுடைய பதவிகளும் காவல் நிலையமும் நீதிமன்றமும் எங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்யணும், ஆட்சியாளராக இருந்தால் கூட கலெக்டராக இருந்தால் கூட அப்படின்னு திமுகவுடைய ஒரு பொறுப்பாளர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறார். இல்லைன்னா நான் உன்னை தூக்கிடுவேன் அப்படின்னு பயமுறுத்திருக்கிறார். இதுதான் இவர்களுடைய அதிகார திமிரா? இப்படி தான் வந்து ஒரு ஆட்சியாளர்கள் நடத்தி கொள்ள முடியுமா? யார் அந்த சார் அப்படின்றதுக்கு இப்போ வரைக்கும் பதிலே கிடையாது. இதையும் தாண்டி சாராய ஊழல் 1000 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்கள் மட்டத்திலையும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மட்டத்திலையும் பொருளாதார நிபுணர்கள் மட்டத்திலையும் நாம் இது பற்றி பேசின போது, சார் இதெல்லாம் ரொம்ப சாதாரண சார், அது உங்களுக்கு ஒரு நாளுக்கான வருமானம் சார் 1,00,000 கோடி அப்படின்றது, இவர்கள் வந்து 1000 கோடின்றது, இவர்கள் வந்து கொள்ளையடித்தது 30,000 கோடி இருக்கலாம், இல்லை 1,00,000 கோடிக்கும் மேலாக இருக்கும். இது வெறும் சாராய ஊழலில் மாத்திரம்தான். இதில் மண் திருட்டு இருக்குது, அதுக்கப்புறம் மற்ற துறைகளில் இருக்குது. மிக குறிப்பாக வந்து இப்போ இருக்கிற அமைச்சர் பெருமக்களில் சாராய அமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 10 ரூபாய் பாலாஜி அவர்கள் வந்து எப்படி சார் வந்து விசாரணை கைதியாகவும் ஜெயிலிருந்து வந்தவர், இன்னும் வந்து அந்த வழக்கிலிருந்து வெளியேவே வரல. அப்படி இருந்தும் வந்து எப்படி சார் இவ்வளோ சீக்கிரம் வந்து அவருக்கு ஒரு மன்னராட்சி மாதிரி ஒரு பதவியை அதே துறையில் மந்திரி பதவி கொடுக்க முடியும்? இது ரொம்ப கேவலமாக இல்லையா சார்? என்னதான் சார் நினச்சிட்டு இருக்காரு நம்மளுடைய TamilNadu முதலமைச்சர் ஸ்டாலின்? இவர்கள்லாம் என்ன சார் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற கேள்வியோடையும், இன்னும் ஒரு படிப்பு மேலே போய் கலியுலக கண்ணகி அப்படின்னு சொல்லப்படுகின்ற நம்மளுடைய கருணாநிதியின் மகளாக அறியப்படும் கனிமொழி அவர்கள் வந்து நம்மளுடைய முன்னாடி வந்து தமிழகத்தில் வந்து சாராயத்தினால அழிந்த பொதுமக்கள் தான் மிக குறிப்பாக வந்து பெண்கள் தான் அதிகம், விதவைகளின் எண்ணிக்கையை வந்து தமிழகத்தில் ரொம்ப அதிகரிச்சிருச்சு அப்படின்னு கூக்குரல் இட்டாங்களே, இப்போ தமிழ்நாட்டில் அந்த விதவைகள் எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் சமூக ஆர்வலர்கள் வந்து 33% இருந்த குடிகாரர்களுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் இப்போ 44%க்கும் அதிகமாகிடுச்சு சார். சத்தியமாக 2026 தேர்தல் வந்துச்சுன்னா திரும்பவும் திமுக தான் சார் வரும் அப்படின்னு பலரும் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். உள்ளபடியே வந்து ஒரு பொதுமக்களை கெடுக்கணும், இல்லை ஒரு இனத்தை அழிக்கணும்னா ஒன்று படிக்க வைக்கக்கூடாது, ரெண்டாவது குடிக்க வச்சா ரொம்ப சாதாரணமாக அவங்கள கெடுத்துடலாம் அப்படின்னு இந்த ஆட்சியாளர்கள் நினைக்கிறாங்க. இதை தாண்டி வந்து இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒன்று இப்போது சமீபத்தில் TamilNadu அரசாங்கம், அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்துட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் வந்து இவர்களுடைய இயலாமை, எப்பெல்லாம் வந்து இவர்கள் பண்ண குற்றங்களை வந்து மழுங்கடிக்க செய்யணுமோ அப்பெல்லாம் வந்து மும்மொழி கொள்கை அப்படின்றத TamilNadu அரசாங்கம் மிக குறிப்பாக கருணாநிதி போன்றவர்களுடைய ஆட்சியின் போது கூட இந்த மாதிரி மொழி பிரச்சனையை எடுத்திருக்காங்க. இதில் ரொம்ப வேடிக்கை அப்படின்னா, ஆங்கிலமும் தமிழும் வந்து படிக்கலாம், ஆனால் மூன்றாவதாக ஒரு மொழியை எடுக்கக்கூடாது, அது இந்தி திணிப்பு அப்படின்னு போய் படுத்துக்கிறாங்க. ஏம்பா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மூளை இருக்கா, புத்தி இருக்கா? ஏன்னா ஒரு கணினியை படிக்கணும்னா கணினி மொழியை படிக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் அப்படின்றது நம்மளுடைய மொழி, தாய்மொழி, உங்களுடைய மொழி தமிழ் தானா அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு பதில் யாருக்கிட்டையும் கிடையாது. ஆனாலும் கூட மூன்றாவது மொழி அப்படின்றது ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்றத தாண்டி தெலுங்கானாவில் இருக்கிற தெலுங்கு ஆந்திராவை சார்ந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து உங்கள் உறவுக்காரர், உங்களுடைய நண்பர், அவரே சொல்லியிருக்கிறாரு, 2 மொழி இல்லைங்க, 20 மொழி கூட படிக்கலாம், படிக்கிறது அவங்களுடைய உரிமைன்னு. ஓ, எங்கள் மொழியை நாங்கள் எத்தனை மொழி படிக்கணும் அப்படின்னு தடுக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் உங்களுடைய பதில் என்ன சார் ஸ்டாலின் அவர்களே அப்படின்ற கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. ஆனால் மிக குறிப்பாக வந்து தமிழகத்தில் மும்மொழி கொள்கை அப்படின்றத, 2 மொழி கொள்கை அப்படின்றத ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும், அதாவது திமுக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவித்தா கூட மூன்றாவது மொழி ஏன் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நாமெல்லாம் ஹிந்தி படிச்சிட்டோம்னா டெல்லியில் இவங்க போடுற அடிக்கிற கூத்து இல்லை இவங்க வாங்குற அடியை நாம் சாதாரணமாக புரிஞ்சுப்போம் அப்படின்ற பயம் இவங்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டெல்லியில் பாராளுமன்றத்தில் பெரும்பாலானவர்கள் வந்து பேசுகின்ற மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி தான். இந்தியை நாம் கற்றுக்கிட்டோம்னா, ஏன்னா இன்றைக்கி இந்திய தமிழ்லேயே வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசுகிற போது பார்ப்போம், ஏங்க எங்கெங்க ஓடுறீங்க, கொஞ்சம் நில்லுங்க, உங்கள் கேள்விக்கு தாங்க நான் பதில் சொல்கிறேன், கேள்வி கேட்டு ஓடுறீங்க, கொஞ்சம் நில்லுங்க, தைரியமாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், பதிலை கேட்டுட்டு போங்க அப்படின்னு அவங்க பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உள்ளபடியே வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்றவர்களுடைய நிலைதான் என்ன, இவர்களுடைய போக்கு தான் என்ன, இவர்கள் என்ன நினப்பில் தான் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைச்சு தான் வேணும். இதையும் தாண்டி இன்னைக்கு தமிழகத்துடைய கடன் தொகை அப்படின்றது 9.5 லட்சம் கோடி. ஆடா பாவீங்களா, இவ்வளோ கடன் வாங்கி என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் நலத்திட்ட உதவிகளை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நலத்திட்ட உதவி? சமீபத்தில் வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போச்சு திருவண்ணாமலை செங்கம்ல வந்து ஒரு ஆறு, ஆறு மேலே கட்டின அந்த பாலம் கட்டி 6 மாதத்துக்குள்ளே வந்து வெள்ளத்தில் அடிச்சு போச்சு. அதுதான் உங்கள் சாதனையா? சென்னையில் 400-4000 கோடிக்கு வந்து நாங்கள் திட்டப்பணிகளை மேம்படுத்திட்டோம், 90% முடிச்சிட்டோம் அப்படின்னீங்களே, திரும்பவும் சென்னை வெள்ளத்தில் முழுகுச்சு, அதெல்லாம் எங்கே சார் போச்சு அப்படின்னு நாம் கேள்வி வைக்கிற அதே நேரத்தில் அந்த கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு அறிவிப்பை வந்து முத்துவேல் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து கூவம் நதியை வந்து இவர்கள் வந்து சுத்தப்படுத்த போகிறாங்க. ஏப்பா உங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் வந்து நான் கூவம் நதியை சுத்தப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தொகையை ஒதுக்கினாராம். அந்த தொகையை ஒதுக்கினதுக்கு அப்புறம் வந்து சட்டமன்றத்தில் வந்து கேள்வி எழுப்புறாங்க, ஏங்க அந்த தொகையை ஒதுக்கி எவ்வளோ நாளாச்சு, என்னங்க ஆச்சு அந்த காசு, கூவம் நதியை வந்து இன்னும் சுத்தப்படுத்துகிற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்டால் அவர் ரொம்ப சாதாரணமாக சொன்னாராம், ஆமாம் சார், அந்த கூவம் நதியில் வந்து முதல்ல ஓடிச்சு அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை கைவிட்டு, அப்போது அந்த ஒதுக்கின தொகை அதான் ஒதுக்கியாச்சுல்ல அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக பேசினாராம். இப்படி தான் வந்து இவர்களுடைய ஆட்சியும் இப்போவும் நடந்துட்டுருக்கு அப்படின்றது பெரும் கொடுமையாக நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் தாண்டி வந்து கற்பழிப்பு குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப சாதாரணமாக அதிகரிச்சுட்டு வருது. ரொம்ப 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 கேவலமான ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். அதுவும் TamilNadu அப்படின்றது தமிழக அரசியல் வரலாறு அப்படின்றது மாண்புமிக்க வரலாறு. ஐயா காமராஜர் அவர்கள் அலங்கரித்த நாற்காலி. TamilNadu அப்படின்றது யாரையோ நீ மரக்கொடியோ அப்படின்னு கேட்ட மன்னனை பார்த்து, தேராமனா டேய் புத்தி கெட்டவனே, என் புருஷன் கல்வன் இல்லைடா நல்லவன் அப்படின்னு சொல்லி கண்ணகி வந்து காற்சிலம்பை மூஞ்சுக்கு முன்னாடி, மன்னனோட மூஞ்சுக்கு முன்னாடி அடித்து அவன் வந்து மன்னன் வந்து ஐயோ நான் தப்பாக பொய் சொல்லி தப்பாக வந்து நீதி வழங்கிட்டேன், உன் புருஷனுக்கு வந்து கோவலனை வந்து நான் கொன்னுட்டேன், அது நான் செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கேட்டு வந்த சாதாரண ஒரு பெண்மணியோடைய காலில் விழுந்து உயிரை விட்டதும் அவனோட பொண்டாட்டி அதுக்கு மேலே ஐயோ நம்ம வீட்டுக்காரர் வந்து தப்பாக செஞ்சிட்டாரா அப்படின்னு உடனடியாக அவளும் வந்து மன்னனுடைய மனைவி கோப்பெருந்தேவியும் வந்து விழுந்து உயிர் விட்ட பூமி. இப்படிப்பட்ட பூமியில் TamilNadu முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய மகனும் நான் யார் தெரியுமா, நான் வந்து கிறித்துவன், நான் கிறித்துவன் அப்படின்னு சொன்னால் சில சங்கிகளுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். அதை நாம் திருப்பி திருப்பி சொல்லுவோம். ஏம்பா நீங்களாம் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை படிச்சிருக்கீங்களா? மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், அதாவது நீங்கள் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு நான் சொல்லித்தான் ஆகணுமா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஓட்டு வாங்கி ஜெயிச்ச நீங்கள்லாம் வந்து இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம உங்களால் ஜெயிக்க முடியுமா? கூட்டணி இல்லாமல் தனித்து தில்லா தெம்பா தனிச்சு நின்று ஏதாவது ஒரு தொகுதியில் உங்களால் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்ற கேள்வியை பரவல அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, சாதாரண பாமரர்களும் இப்போ கேள்வி எழுப்புறதை நம்ம பார்க்குறோம். இப்படியான சீர்கேட்டில் தான் TamilNadu அரசாங்கம் இருக்குது. இதையும் தாண்டி கூச்சமே இல்லாமல் நீட் தேர்வு எதிர்ப்புன்னு ஒன்று சொன்னாங்க பாருங்கள். நீட் தேர்வு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு அதுக்கான ரகசியம் எங்கள் அப்பா கிட்ட இருக்குது, ஓட்டு போட்டுன்னு சொன்னார் உதயநிதி ஸ்டாலின். என்னப்பா ஆட்சி, உங்கள் ஆட்சியே முடிய போதேப்பா, காட்சி மாத்திரம் மாறல, ஆட்சி மாறப்போகுது, என்ன தான் செய்ய போகிறீங்க தமிழ்நாட்டை அப்படின்ற கேள்வி நமக்குள்ள இருந்தால் கூட, சமீபத்தில் வந்து வகுப்பு வாரிய சொத்து பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி வந்து நேரடியாக வந்து காவல்துறை கண்காணிப்பாளருக்கு வந்து ஒரு காணொலியும், TamilNadu முதலமைச்சர் திருவாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு காணொலியும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அந்த காணொலியை பதிவு செஞ்ச அதே நபர் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, என்னை யாராவது கொலை பண்ணிடுவாங்க, காப்பாற்றுங்க, வகுப்பு வாரிய சொத்துக்களை காப்பாற்றுங்க அப்படின்னு அவர் கதறி இருக்கிறாரு. ஆனால் அவர் நினச்ச மாதிரியே, அவர் சொன்ன மாதிரியே வந்து அவரை கொலை செய்திருக்கிறது ஒரு கும்பல். ஆனால் இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாக அந்த மாவட்ட கண்காணிப்பாளரையோ இல்லை காவல்துறை அதிகாரியையோ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது TamilNadu அரசாங்கம். இதுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பதில் என்ன? ஏன் வந்து இது தொடர்கதையாக இருக்கிறது? யார் அந்த சார் அண்ணாமலையை திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கிறார்? அண்ணா பல்கலைக்கழக குற்றவாளி உங்கள் கட்சிக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, உங்கள் அனுதாபின்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் அனுதாபி அப்படின்னா கூட இவ்வளவு கரிசனம் ஆகாது சார். உங்களை அப்பா அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுக்க, ஏன் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து அப்படியே வந்து பூரிச்சு போய் கூப்பிட்றாங்கன்னு, இவ்வளவு குற்ற செயல்களை செய்கிற உங்களை அப்பான்னு எப்படிப்பா அழைப்பாங்க அப்படின்னு எப்போவாவது நீங்கள் நினச்சிருக்கீங்களாங்க அப்பா? நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து தப்பு தப்பாக தான் இருக்குது அப்பா. தயவு செஞ்சு திருந்துங்க அப்பா. இன்னும் 6 மாதம்தான் உங்கள் ஆட்சி இருக்குது அப்பா. முடியுதோ முடியலையோ, தெரியுதோ தெரியுதோ, செய்வீங்களோ செய்ய மாட்டீங்களோ, எதையாவது சொல்லி வைங்க அப்பா. இல்லைனாப்பா உங்கள் ஆட்சி அதோ கதிதான் அப்பா. இறுதி மூச்சு வரைக்கும் திரும்பவும் நீங்கள் ஆட்சிக்கு வராது, வர முடியாது அப்பா. உள்ளபடியே வந்து இவ்வளவு குற்ற செயல்களையும் வந்து எப்படி நீங்கள் கூச்சமே இல்லாமல் சொல்கிறீங்க அப்பா? விவசாயிகள் பட்ஜெட்டை போட்டிருக்கீங்க அப்பா. ஆனால் நீங்கள் ஒரு முறை துணை முதலமைச்சர், இப்போ அமைச்சர், முதலமைச்சர், உங்கள் அப்பா 4 முறை முதலமைச்சர் இருந்தும் அப்பா உங்கள் ஆட்சியை காமராஜர் ஆட்சி போல அப்படின்னு தாங்கப்பா சொல்கிறாங்க அப்பா. கலைஞர் ஆட்சி போல அப்படின்னு ஒருத்தரும் சொல்ல அப்பா. இதிலிருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கங்க அப்பா, நீங்கள் திருந்துவீங்களா அப்பா? எப்பப்பா மக்களுக்கான ஆட்சியை நடத்த போகிறீங்க அப்பா?
இதுதான் வந்து இன்னைக்கு தமிழக மக்களுடைய கூக்குரலாய் போர்க்குரலாய் இருக்குது. ஏன் திமுகவை சார்ந்த கட்சிக்காரர்களுடைய போர்க்குரலாகவும் அழுகுரலாகவும் இன்னும் ஒரு படி மேலே போய் கூட்டணி கட்சியினரின் கொதிப்பாகவும் இருக்குது. இதையெல்லாம் பார்த்து TamilNadu முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னிலை மறந்தவராக இருந்து அந்த நிலையிலிருந்து மேம்பட்டு மக்களாட்சியை மலரச் செய்வாரா, இல்லை எப்பவும் போல நான் மன்னருக்கெல்லாம் மன்னன், மலரப்போவது எங்கள் ஆட்சி தான் என்ற திமிரோடும் செருக்கோடும் செயல்படுவாரா? இதுதான் மக்கள் முன்னால் இன்று தொக்கி நிற்கிற கேள்வி. காத்திருப்போம் உங்கள் மனசாட்சியாக. களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.